हरिः ओं गुरत्यो नमः बृहद्ब्रह्म गुरुविष्णु गुरुदेवो मगेश्वरः गुरुसाक्षात् परब्रह्म लक्ष्मेषे गुरवे नमो नमः गुरवे सर्वलोकानां विजी भवरोहिण हृदहे सर्वविद्याणां श्रीदक्षणां मूर्तये नमो नमः ఓ శ్రీ మహాగణాదేవత యై నమ వల్లిసేణసుబ్రమణ్యస్వామిదేవత శ్రీ ఉత్తమ పరమేశ్వరి భక్తికరాదేవత వారాయు పరమేశ్వరిదేవత అభిరామిషమేత సోమనాథీశ్వరస్వామిదేవత స్వామిదేవత రాఘవేంద్రస్వామిదేవతీనస్వామిదేవత నాభాకమ్మి పరమేశ్వరిదే కామవీరస్వామిదేవత ஆதித்யாய் மங்களாய் தேரு சுக்ரணி வேத்த ராகவே நமஹா என்பார்ந்த உலகளவு உலகளவில் இருக்கக்கூடிய பக்கம் நமது பட்டாபுராம் சென்னை பட்டாபுராமில் உழைப்பால் நகர் ஐந்தாவது வீதியில் வசிக்கும் நம்மளுடைய ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் ஆலயம் இந்த ஆலயத்திலே நாற்பது வருடங்களாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது இந்த ஆலயத்திலே இப்பொழுது வெகு சிறப்பாக வருகின்ற நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே நம்மளுடைய ஆலயத்திற்கு சிறப்பு ஜீரணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற உள்ளது அதனால் பத்தகோடிகள் நம்மளுடைய உழைப்பால் நகர் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் இந்திரா நகர் நகர் காந்தி நகர் சார்லஸ் நகர் இப்படி பல நகரிலே இருந்து நம்மளுடைய ஆலயத்திற்கு தொண்டுகள் செய்து சேவைகள் செய்து மற்றும் லண்டனிலே இருந்து ஐயங்கார் மூர்த்தி பொள்ளாட்சி ஐயா அவர்களும் மற்றும் நம்மளுடைய ஆலயத்தினுடைய பங்கேற்பான மகளிர் அணிகளும் மற்றும் நிர்வாகிகளும் நம்மளுடைய ஆலயத்தை வெகு சிறப்பாக கட்டுபடியினுடைய தொண்டுக்களானே இந்த வெகு சிறப்பாக இந்த ஆலயத்திலே ஜீரணோதாரண அஷ்டவந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது நம்மளுடைய ஆலயத்திலே ஸ்ரீதேவி பிரதானமாக ஸ்ரீதேவி முத்துமாரி அம்மன் இந்த அம்பாலை சுற்றி இருக்கக்கூடிய சாய்பாபா மற்றும் மரி தேவதைகள் இதிலே அசர்வண வேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட மகா பிரத்திங்கரா தேவி வாராகி காலபைரவர் வெகு சிறப்பான சிறப்பு பூஜைகள் இதற்கு முன்பாக நம்முடைய ஆலயத்திலே அமாவாசை அமாவாசை திதி அன்று ஸ்ரீ மகா பிரத்திங்கரா தேவி யாக பூஜைகளும் தேய்பிரை அஷ்டமியிலே ஸ்ரீ மகா காலவீரவருக்கு யாக பூஜைகளும் நடைபெற்றுள்ளன இனியும் நம்முடைய ஆலயத்திலே தீர்ணோதாரண அஷ்டபந்திர மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற பின்பு மற்றும் அனைத்து பூஜைகளும் வழக்கம்போல் நடைபெறும் பக்த கோடிகள் அனைவரும் இப்பூஜைகளை கலந்து கொண்டு அம்பாளுடைய அனுகரங்களுக்கு பாத்திரமாகும்படி பணியந்திரன் கேட்டுக்கொள்வார் பண்பார்ந்த பக்தவடியிலே நமது ஆலயத்திலே இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் கணபதி ஹோமம் கோபூஜை பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள் கரிக்கோளம் இப்படி யாகசாலையான பூஜையானது முதல் கால பூஜையாக ஆரம்பித்து சாயிரத்த இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மேல் யாக பூஜைகளும் மற்றும் தேவதைகளுக்கு கடத்தல் சிறப்பு பூஜைகளும் தீபாரணங்களும் மற்றும் பூர்ணாவதியும் அதைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி காலை சிறப்பு பூஜைகளும் மாலை சிறப்பு பூஜைகளும் நான்காம் தேதி காலை சிறப்பு பூஜையாக யாக பூஜைகளும் நடைபெற்று இதிலே மற்றும் ஜீர்ணோதாரண மகா கும்பாபிஷேகம் நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளதால் அனைத்து பக்த கோடிகளும் இப்போதிகளை கலந்து கொண்டு எல்லாம் அராண கோடி பிரம்மாண்ட நாயக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவன் முத்துமாரிமணி அவர்களை பெற வேண்டும் என்று மனிதனுடன் கேட்டுக்